அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் பாதுஷா தர்கா வழிபாடு உரிமையை பாதுகாக்க வலியுறுத்தி பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரையைச் சேர்ந்த சையத் ராஜா என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்திருந்தார். அது தொடர்பாக அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணி நடத்த அனுமதி மறுத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. மக்களின் நலன் கருதி சட்டம் ஒழுங்கை கருத்தில் கொண்டு காவல்துறை அனுமதி மறுத்தது சரியே என்றும் நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் சல்மான். சல்மான், பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. மக்களின் நலன் கருதி சட்டம் ஒழுங்கை கருத்தில் கொண்டு காவல்துறை அனுமதி மறுத்தது சரியே என்றும் நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரம் என்ன சல்மான்?
மதுரையைச் சேர்ந்த சையது ராஜா என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு மனுவானது தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள சிக்கந்தர் சுல்தான் பாதுஷா ஒலியுல்லா தர்கா உள்ளது. இந்த தர்காவில் கந்தூரி கொடுப்பது சம்பந்தமாக பொதுமக்கள் மற்றும் இஸ்லாமிய அமைப்புகள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். மேலும் அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து தர்காவில் வழிபாடு செய்வது வழக்கம். இந்த நிலையில் சில அரசியல் அமை அமைப்புகள் மக்களுக்குள் பிரிவினையை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு மத பிரச்சனையை ஏற்படுத்த முயற்சிக்கின்றன. எனவே இதனை கண்டித்து திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்காவில் வழக்கமான முறையில் அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து வழிபாடு நடத்துவதற்கு இடையூறு செய்பவர்களுக்கு எதிர்த்து திருப்பரங்குன்றம் சன்னதி தெருவில் இருந்து பேரணியாக திருப்பரங்குன்றம் பேருந்து நிலையம் வரை சென்று ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி அளிக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கானது மதுரை உயர்நீதிமன்ற அமர்வு நீதிபதி தனபால் முன்பாக விசாரணைக்கு வந்த பொழுது மனுதாரர் தரப்பில் ஜனநாயக ரீதியாக அமைதியான வழியில் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி அளிக்க வேண்டும் எனவும், மேலும் அந்த இடத்தில் பல அரசியல் கட்சிகளுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது எனவும், வழிபாட்டு உரிமையை நிலைநாட்டவே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக அந்த மனுதாரர் குறிப்பிட்டார். அப்போது அரசு தரப்பில் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ஆஜராகி திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் மத மோதல்களை தூண்டும் வகையில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என ஏற்கனவே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது எனவும், கடந்த வாரம் சில இயக்கங்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் மத பிரிவினையை தூண்டும் வகையில் பேசப்பட்டுள்ளது. குறிப்பாக திருப்பரங்குன்றம் பகுதி மக்கள் மிகவும் அமைதியான முறையில் வழிபாடுகளை செய்து வருகின்றனர். ஆனால் சம்பந்தமே இல்லாத இயக்கங்கள் கட்சிகள் உள்ளே புகுந்து தொடர்ந்து பிரச்சனைகளை எழுப்பி வருகின்றனர் என கூறினார். மேலும் அந்த பகுதி மக்கள் அனைத்து தரப்பினரும் இணைந்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த தேவையற்றது என தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். இந்நிலையில் இவர்கள் போராட்டம் நடத்துவது தேவையற்றது எனவும், திருப்பரங்குன்ற கோவில் தர்கா விவகாரத்தில் இதுவரை நாற்பது வழக்குகள் பதிவு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார்கள். இதைத் தொடர்ந்து நீதிபதி அவர்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் எந்த ஒரு போராட்டத்திற்கும் அனுமதி வழங்க முடியாது எனவும், மேலும் பொதுமக்கள் நலன் கருதியும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க கருத்தில் கொண்டும் காவல்துறை அனுமதி மறுத்தது சரியே என கூறிய நீதிபதி அவர்கள் மனுதாரருடைய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சல்மான்.